ஹலோ மக்களே, அடுத்த வருஷம் நடக்க போகிற ஐபிஎல்காக இப்போ இருந்தே எல்லா அணிகளும் தயாராக இருக்காங்க. ஐபிஎல்கான தேதி மார்ச் பதினஞ்சுலேருந்து மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் நடக்கலாம்னு பிசிசிஐ சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த ஐபிஎல் நைன்டீன்த் சீசனாக இருக்க போகுது. இந்த சீசனில் ஏலம் மூலமாக அணிகள் வீரர்களை வாங்க போட்டி போடுவாங்க. அந்த வகையில் எந்த அணி எந்த வீரர்களை வாங்க பிளான் போடுறாங்கன்னு நாம் இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சிஎஸ்கே அணி யாரை வாங்க போகிறாங்கன்னு நாம பார்க்கலாம். டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில இருக்க kl rahul ஐ சிஎஸ்கே வாங்க போறாங்க. ஏன்னா இந்த சீசன்ல தோனி விளையாடுவாரா இல்லையான்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு. அவரோட உடல்நிலை காரணமா போன சீசன்லயே அவரால் சரியா விளையாட முடியல. இப்ப அவர் இல்லைன்னா சிஎஸ்கே அணிக்கு ஒரு கீப்பர், பேட்டர், கேப்டன்னு சொல்லிட்டு எல்லா பொசிஷனுக்கும் ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. அதனால kl rahul ஐ வாங்கினா இந்த எல்லா பொசிஷனுக்கும் அவர் கரெக்டா செட் ஆவாரு. அதனால சிஎஸ்கே kl rahul ஐ வாங்க ட்ரை பண்றாங்க. அவரோட கேப்டன்சி சிஎஸ்கேக்கு ரொம்ப முக்கியம். அடுத்ததா பிருத்வி ஷாவை சிஎஸ்கே டார்கெட் பண்றாங்க. சிஎஸ்கேக்கு ஒரு நல்ல பேட்டிங் ஆர்டர் தேவை. போன ஐபிஎல்ல பேட்டிங் ஆர்டர் சொல்ற அளவுக்கு இல்லை. அதனால இந்த தடவை சிஎஸ்கே பேட்டிங் சைடை ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால பிருத்வி ஷா மாதிரியான பேட்டரை சிஎஸ்கே டார்கெட் பண்றதா சொல்றாங்க. அடுத்ததா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில இருக்க வருண் சக்கரவர்த்தியை மும்பை அணி வாங்க போறாங்க. இவரோட பவுலிங் பத்தி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஒரு தமிழனா இருந்துகிட்டு கேகேஆர் டீம்ல கலக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த ஐபிஎல்ல மும்பை அணி பவுலிங்க்கு இவரை சூஸ் பண்ணியிருக்காங்க. மும்பை அணியில நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்கனால ஸ்பின்னுக்கு இவரை டார்கெட் பண்றாங்க. அடுத்ததா மும்பை இந்தியன்ஸ் அணியோட முன்னாள் கேப்டன், ஓப்பனிங் பேட்டர், அதிரடியா ஆடக்கூடிய ரோஹித் சர்மா ஐபிஎல்ல இருந்து ரிட்டையர்ட் ஆக போறதா சொல்லியிருக்காங்க. இது மும்பை cricket வட்டாரத்துல சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பவர் பிளேல இவர் செம்மையா ஆடுவாரு. ஆனா போன ஐபிஎல்ல இவர் ஃபார்ம்ல இல்லைன்னு எல்லாரும் இவரை விமர்சனம் பண்ணாங்க. வயசாயிருச்சு, இனிமேல் இவரால் விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. இது எல்லாத்தையும் யோசிச்சுதான் அவர் இந்த முடிவை எடுத்திருப்பாருன்னு தோணுது. ஆனா இவரோட ரிட்டையர்மெண்ட் மும்பை அணிக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனமா இருக்க போகுது. அடுத்ததா பஞ்சாப் கிங்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்ரேயஸ் IYER. இவரை தொடர்ந்து மூணு ஐபிஎல்ல மூணு அணியையும் ஃபைனலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. போன ஐபிஎல்ல பஞ்சாப் கிங்ஸ் அணியில இருந்து செம்மையா கேப்டன்சி பண்ணி அந்த டீமை ஃபைனலுக்கு கூட்டிட்டு போனாரு. அதனால இந்த தடவை பிசிசிஐ இவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் பார்த்து இவரை ஓடிஐ கேப்டனா செலக்ட் பண்ணியிருக்காங்க. இவரோட கேப்டன்சியில ஓடிஐ டீம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓடிஐ கேப்டனா இருக்க subhman gill டெஸ்ட் சீரீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ண சொல்லி கம்பீர் சொல்லியிருந்தாரு. subhman gill ஓடிஐல ஆர்வமா இருந்தாலும் ஒரு கேப்டனா மூணு ஃபார்மேட்லையும் பர்ஃபார்ம் பண்றது கஷ்டம். இதனால அவரால் பேட்டிங்ல கவனம் செலுத்த முடியாது. ஸோ பிசிசிஐ ஓடிஐ கேப்டனா ஸ்ரேயஸ் ஐயரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயரோட கேப்டன்சி பற்றி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இவரோட கேப்டன்சியில் ஓடிஐ டீம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.